இன்று தொளார் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு என் பாலேந்திரன், திருமதி என் ஷர்மிளா அவர்களின் அன்பு மகன் BS.நரேன் அவர்களின் பதினைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் BS.நரேன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் பாட்டி இந்திராணி நரேந்திரன், தம்பி நதீரன், குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா படிக்கணும், அவன் பெரிய வேலைக்கு போகணும். நல்லா படித்து அவன் படித்து படிப்பு நிறையா ஏறி அவன் வேலைக்கு டக்குன்னு வேலைக்கு போகணும். நல்லா இருக்கணும், மகராசனாக இருக்கணும். அவங்க சனம் அத்தனையும் நல்லா இருக்கணும். அவங்க அம்மா அப்பா ஆயா அத்தனையும் நல்லா இருக்கணும். எங்களுக்கு சாப்பாடு வயிறார நிறைய கொடுக்குறாங்க. நாங்கள் நல்லா சாப்பிட்றோம் மூணு வேளையும். அவங்க நல்லா சுகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் ஆண்டவரே.
நரேன் அவர்களுக்கு பதினைஞ்சாவது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் சீரும் சிறப்புடன் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் இன்று எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு எங்களது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
பதினைந்தாவது பிறந்த நாள் கொண்டாடும் திரு பாலேந்திரன் சார், திருமதி ஷர்மிளா மேம் இவர்களின் மகன் நரேன்விற்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday to you. Happy birthday to you.